தெரியுமா? டோட்டல் சார்ட் இருக்கு, dark chart, light chart, dusty chart, eye chart, எனக்கு டோட்டல் சார்ட் கிடைக்கும். அப்புறமா எப்படி தெரியுமா மேடம், இதெல்லாம் ஐட்டம் நீங்க அறுநூத்தி ஐம்பது ரூபாய் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கலாம் மேடம்.
ம். ஆமா.
கண்ணு மூடின்னு நீங்க சேல் பண்ணலாம்.
அதானே.
இப்போ எப்படி தெரியுமா, யாரு கஸ்டமர் சொல்ற ஐயோ அவர் என்ன வியாபார கோசம் சொல்றான்னு, இல்லை மேடம், எனக்கு நம்புங்க நீங்க.
ம்.
நான் ஒரு சேலை மேல இருபது ரூபாய் லாபம் விற்கிறேன், அதுக்கு தான் நான் குவான்டிட்டி வியாபாரம் பண்றேன். யாரு வியாபாரம் பண்ணின்னு இருக்கீங்க, நிஜமா சொல்றேன், நௌக்காருக்கு நீங்க டச் பண்ணுங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க. அதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல முடியாது. என்ன தெரியுமா, எங்க வாங்கினா கூட நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கல்ல, ஒரு நௌக்கார்ல பட்ட பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சாயிடும் ஆட்டோமேட்டிக்.
அதானே. ஒருக்கா ட்ரை பண்ணி பாப்போமே.
நம்மளோட துணி எப்படி இருக்கு, நம்ம குவாலிட்டி எப்படி இருக்கு, நம்ம ஆள் எப்படி இருக்கேன்னு. மேடம் ஆ ஆ மேடம் ஆ மேடம்
காசு பிரைஸ் என்ன வருது, கலெக்ஷன்ஸ் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு விதமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க.
ம்
இப்போங்க இன்ஸ்டாகிராம்ல வர புது புடவைங்கெல்லாம் நம்ம நவ்கார்லயே கிடைச்சிருது. நீங்க வந்து வெயிட் பண்ணி ஐயோ இன்ஸ்டாகிராமுக்கு வந்துருச்சு அப்புறமா அப்படியெல்லாம் கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல எது விக்கிறாங்களோ அது இம்மிடியட்டா நம்ம நவ்கார்லயே கிடைச்சிரும்.
மேடம் பெரிய மேடம் பெரிய பேச்சு பேச மாட்டேன். நான் அஞ்சு சாரி பத்து சாரி கொடுத்தா லைன் வருங்க, லைன் நான் கொடுக்க மாட்டேன் மேடம்.
லைன் வருவாங்க. ஆமா, கியூ நிப்பாங்க, ரோடே பந்தாயிரும்.
ஹண்ட்ரட் யாருக்கே கொடுக்க மாட்டேன்.
ஆமா.
எவ்வளோ க்ளோஸ் இருந்தா குடி கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஆ ரன்னிங் வியாபாரம் பண்ணின்னு இருக்காரு, என்கிட்ட அவர் பர்ச்சேஸ் பண்ணின்னு இருக்காரு, பத்து சேலை ஆர்டர் வந்துச்சுன்னு அனுப்புறேன்.
ம். ஓகே, அதான் அது புது கஸ்டமர் இல்லங்க.
பட் புது கஸ்டமருக்கு இல்லை.
ஆல்மோஸ்ட் நீங்க அது அந்த பிசினஸ் வச்சிருக்கிறதே அது செம்மையா இருக்கு.
ஆ
இதுவே சூப்பரான ஒரு விஷயம் தான். ஹோல்சேல்னா ஹோல்சேல் தாங்க.
ஆ
எனக்கு எவ்வளவு பெரிய லாபம் வந்தாலும் நான் ரீட்டைல் ஆக மாட்டேன் அப்படின்றதே ஒரு செம்மையான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். இங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்கல்ல, நீங்க வாங்க ஒருக்கா நவ்காருக்கு வாங்க, இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இப்ப பாருங்க, அந்த கஸ்டமர் இருக்காரு பாருங்க, அவரு துணி கூடி பார்க்கல, எதுவுமே பார்க்கல.
ஆ. ம். ம்.
ஹலோ
இப்போ கேக்குதா சார்?
ஹலோ ஆ கேட்குது சார். நீங்கள் ஃபோன் பண்ணினே சொல்ல கேட்கல, தப்பாக நினச்சிங்களா?
அந்த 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 மொபைல் இல்ல இல்ல அந்த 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 மொபைல் சரியில்லை, அதுக்கும் இந்த இந்த நம்பர் தான் ஃபோன் பண்ணிருக்கேன்.
ஆ
இப்போ சாரி நான் இன்னைக்கு அனுப்புறேன்.
ஆ
நைட்டு எவ்வளவு வேணும்?
ஆ நான் அதான் அந்த பத்தாயிரரூவா ரவுண்ட் பண்ணிங்க சார்.
இப்போ இப்போ பாருங்க, இந்த கஸ்டமருக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி, எனக்கு எவ்வளவு நம்புறாரு பாருங்க. அவர் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தெரிஞ்சு ஆயிடும். ஏன் தெரியுமா, அதே நான் கஸ்டமருக்கு இந்த மாதிரி பேச பேசுறது கரெக்டாக இருக்கும் எப்பவுமே. அந்த மாதிரி ராங் பேச்சு நம்மளது கிடையாது. நான் கொடுக்குற துணி ஹண்ட்ரட் பர்சன்ட் சேல் ஆகும்.
ஆமா.
அவர் பாப்பா ஒரு சாரி கூட பார்க்கல, அவர் அப்படியே அமௌண்ட் போட்டுட்டேன் அக்கௌண்ட்ல.
ம்.
ஹலோ.
ஆனா
ஆ
நீங்க டென் தௌசண்ட் போட்டீங்க தானே?
என்ன சார்?
நீ நௌகார் சாரீஸ்ல பேசுற பெங்களூர்,
ஆ சொல்லுங்கள் சார்.
நீங்க பத்தாயிரம் ரூபாய் போட்டீங்கல்ல அக்கௌண்ட்ல?
ஆ போட்டேன்னா ஆ சரி சார்.
இப்போ பத்தாயிரம் ரூபாய் சாரி அனுப்புறேன். ஓகே? இல்ல இல்ல நான் என்னத்துக்கு ஃபோன் பண்றீங்கன்னா, உங்களுக்கு என் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்குல்ல?
ஓகே சார். ஆ ஐயோ சத்தியமாக இருக்குது.
<laughs>
<laughs>
சத்தியமா இருக்குது உன் மேல.
ஓகே ஓகே, எவ்வளோ நம்பிக்கை வச்சிங்களா? நான் போதும்ண்ணா.
சத்தியமா இருக்குது. இல்லைன்னா நான் மெட்ராஸ் வந்து உனக்கு பத்தாயிரம் ரூபாய் வீசுனா சொல்லு.
அதே ஆ அதே தான், அதே பார்த்தேன்.
யாரும் நம்ப மாட்டேன் நான் வயசானவன் எழுபது.
என் மூஞ்சி பார்க்கல, எது பார்க்கல, நீங்க அப்படியே அமௌண்ட் போட்டுட்டீங்க எனக்கு.
ஆமா, சத்தியமா உன் மேல நிறைய இது.
ஓகே ஓகேண்ணா, அனுப்புறேன்.
சத்தி- சத்தியம் பண்ண வேண்டியதுல சத்தியம் பண்றேன்.
ஓகே ஓகே, ஒன்றும் இல்லைப்பா, இன்னைக்கு அனுப்புறேன். ஓகே.
செம்ம சார் நீங்க.
இல்லை நிஜமா மேடம்,
அது நம்பி அவங்க இன்னும் உங்களை பார்க்கவே இல்லையா, மெட்ராஸ்ல இருந்து கால் பண்ணிக்க போறாங்க.
எதுவுமே பார்க்கல, இது துணி கூடி பார்க்கல. இப்ப பாருங்க, அவர் வாட்ஸ்அப் இருக்கு பாருங்க, ஒரு சாரி கூட அனுப்பல அவருக்கு மேடம்.
ம். ம்.
பட் அவருக்கு என்ன தெரியல சார், உங்க மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு.
ம்.
அவரே நான் அஞ்சு ஆறு கஸ்டமர் ரெஃபர் பண்ணிருக்கேன் என் கடையில.
செம்ம.
என்ன தெரியுமா, அந்த மாதிரி நம்பிக்கை இருந்தாதான் மேடம் வியாபாரம் ஆகும் மேடம். அது எப்படி தெரியுமா மேடம், நான் அதுதான் சொல்றேன், நீங்க வியாபாரம் பண் நம்பிக்கை முக்கியம் மேன்.
ஆமா, கண்டிப்பா. நம்பிக்கை முக்கியம் சார். ஆ.
அதே மாதிரி நான் நம்பிக்கை விற்கிறேன் மேடம். பெரிய பேச்சு பேச மாட்டேன், யாருக்கும் ஒரு ரூபாய் கூட மோசம் பண்ண மாட்டேன் மேடம்.
ம்.
என்ன தெரியுமா, யாருக்கும் ஒரு ரூபாய் மோசம் பண்ண மாட்டேன். பாப்பா எனக்கு தெரியும் மேடம், அவர் எங்க தான் பணம் எத்தனை வராரு, யாரோ இங்க செயின் கிரி விற்கிறாரு, எடி மேல காசு எத்தனை வராரு, அந்த கஷ்டம் எனக்கு தெரியும் மேடம்.
ஆமா. ஆமா.
யாருக்கிட்ட நான் மோசம் பண்ண மாட்டேன் மேடம். நான் கொடுக்குற துணி அவருக்கு நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகுது, நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துனே இருக்கு, ஆர்டர் டு ஆர்டர் வந்துனே இருக்கு. அதுதான் சொல்றேன் கஸ்டமருக்கு, நீங்க ஒரு வாட்டி நௌகாருக்கு வாங்கோ, எந்த கடைக்கு நீ போக மாட்டீங்க திருப்பி.
எஸ்.
நீங்க ஒரு வாட்டி வந்துச்சுன்னா next time only for video calling பாக்குறீங்க, கடையில வர மாட்டீங்க. இல்ல சார் நான் வீடியோ காலிங் பாக்குற போதும், ஏன் தெரியுமா, அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும்.
ஆமா.
அந்த மாதிரி மேடம்.
சூப்பர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிங்களா, சார் சொல்கிறதே வந்து அவ்வளோ ஒரு விஷயம் அடங்கியிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். பிஸ்னஸில் வந்து ஒரு மெயின் விஷயம் வந்து நம்பிக்கை முக்கியம். அதே மாதிரி இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து செம்மையான இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள டோலா சில்க் கலெக்ஷன்ஸ் வேணும்னா இதை கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இது ஒரு ஐட்டம் பாருங்க மேடம், புது கலெக்ஷன் இருக்கு,
சொல்லுங்க சார். புது கலெக்ஷன்ஸ். எஸ்.
நிறைய ஓடி நிற்கு, ரெஸ்பான்ஸ் சூப்பர் இருக்கு
ஆமாம், புது விதமான புது கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க.
பாருங்க. இது முந்தானி பாடி ஃபுல் இருந்து ரெண்டு பக்கம் பார்டர், பிளவுஸ் ஆப்போசிட் கலர், பிளவுஸ்லேயே பாருங்க லைன்ஸ் இருக்கு, ஃபுல் ஃபுல் புட்டா இருக்கு.
ஆமாம். ஆ. Okay okay.
இது இந்த ஐட்டம் இருக்குல்ல மேடம்,
ஆ சார்.
கஸ்டமர் துணி பார்க்க மாட்டேன், அப்படியே வீடியோ காலிங் ஒரு இருபது சேலை அனுப்புங்க, முப்பது சேலை பண்ணுவாங்க, ஒரு ஒரு டிசைன்ல சொல்றேன் நான்.
ஆஹா.
அந்த மாதிரி ஓடி நிற்கு இது ஐட்டம்.
Okay okay. இல்லை சார், நல்லா சாஃப்டாக நல்லா தான் சார் இருக்கு.
இல்ல டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
ஆமாம்.
ஒரு இப்போ அட்லீஸ்ட் ஒரு நாலு அஞ்சு டிசைன் காட்டுறேன் நான் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ ஒரு வேலை பண்ணுங்க, இந்த மிக்ஸ் காட்டுறேன், இது ஒரு டிசைன் இருக்கு.
ஆமாம்.
டோட்டல் செட் வைஸ் செட் கிடைக்கும். கஸ்டமருக்கு எந்த மாதிரி வேணும் வாங்கலாம், அந்த மாதிரி வாங்கலாம். இப்போ வேணும்னு இல்லை நான் மிக்ஸ் வாங்குறேன், மிக்ஸ் வாங்கலாம், செட் வேணும் செட் வாங்கலாம். Okay ma'am,
ஆ okay. இதை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இது இதோட விலை என்ன சார்? நீங்கள் விலை சொல்ல பாருங்க.
ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்,
ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறுக்கு கஸ்டமர் சேல் பண்ணின்னு இருக்காரு.
ஆ ஆ.
ஆகுது
Okay okay okay. So friends கேட்டிங்களா, வெறும் ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன ஒரு சூப்பரான ஒரு சாரின்ட்டு. யாருக்காச்சும் இது வேணும்னா இதை கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நான் சொல்லுவேன். ப்ரைஸ் கூட அவ்வளவுதான், செம்ம கம்மியான ப்ரைஸ்.
இது பாருங்க மேடம், இதெல்லாம் பாருங்க, டோட்டல் பிக்கோ கான்செப்ட் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, பிக்கோ கான்செப்ட் இருக்கு.
ஆ செம்ம செம்ம.
ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயில.
பார்த்துட்டு இருக்கீங்களா இதுவுமே?
இது பாருங்க, இது ஒரு ஐட்டம் வேணும்னா பட்டர்ஃப்ளை.
ஆ ஓகே.
இது பாருங்க, இது பட்டர்ஃப்ளை. அது எப்படி தெரியுமா மேடம், இதெல்லாம் டோட்டல் ஐட்டம்ல பத்து பத்து கலர் வருது. இப்போ கஸ்டமருக்கு இல்ல எனக்கு மிக்ஸ் வாங்கணும், மிக்ஸ் கூடி வாங்கலாம்.
ம்
இல்ல எனக்கு செட் வைஸ் செட் வேணும், செட் வைஸ் செட் வாங்கலாம். Okay ma'am.
Okay ஓகேங்க சார்.
பட் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. நான் இப்போ சொல்றேன், டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
ஆ ஆ
இப்போ எல்லாம் வீடியோல போட்டா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஓகே மேம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கேட்டீங்களா, இதெல்லாம் வேணும்னா இதை கூட வந்து வாங்கிக்கோங்க.
இப்போ
ரொம்பவே அழகான ஒரு சாரி.
இதுக்கு இந்த ஹெவி துணி ஒரு காட்டுற பாருங்க. இது அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கோரா சில்க்.
அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்.
ஆ, கோரா சில்க் இருக்கு. இதுல டிசைன்ஸ் காட்டுறேன் நான் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்க சார். இதை எடுத்துட்டு இதுவே சூப்பரான ஒரு சாரியா இருக்கே சார்.
பாருங்க, ஐட்டம் பாருங்க.
இந்த வாட்டி பொங்கல் நம்ம நவ்கார்ல தான்.
இதெல்லாம் டோட்டல் வித்தியாச ஐட்டம் இருக்கு மேடம். நான் கூட பார்க்கல பாருங்க, இப்பதான் பார்சல் வந்திருக்குல்ல.
ஆமா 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 கண்டிப்பா சார்.
ரொம்ப அருமையான டிசைன் இருக்கு, சூப்பர் டிசைன் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் கான்செப்ட் பாருங்க, எப்படி இருக்கு கான்செப்ட்.
பீகாக்கா
அப்புறமா இந்த துணி இருக்குல்ல, கோரா சில்க் இருக்கு மேடம், ரொம்ப நல்லா இருக்கு.
கோரா சில்க்.
அப்புறம் பிளவுஸ் கூட பாருங்க எப்படி இருக்கு, வித்தியாச பிளவுஸ் இருக்கு. இதெல்லாம் வெரைட்டி பத்தி நான் உங்களுக்கு சொல்ல முடியாது.
ஆ
இப்போ நான் கஸ்டமருக்கு அதுதான் சொல்றேன், ஒரு வாட்டி நௌகார்ல வாங்குவோம், நௌகார்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க.
ஆ ஆல் ஓவர் சாரி நமக்கு இதே மாதிரி பீகாக் தான் வருது. ஆ
நௌகார் பத்தி அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சாகும், இப்போ தெரியாது. ஒரு வாட்டி நீங்க துணி எடுத்துட்டு போனதான் தெரிஞ்சாகும்.
சார் இது நிஜமாவே சூப்பரான சாரியா இருக்கு சார்.
<laughs> இல்ல நல்லா இருக்கு, நல்லா மேடம், சூப்பர் கான்செப்ட் இருக்கு மேடம்.
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
கலர் கலர் பாருங்க, கலர் பார்த்தா வாயில தண்ணி வரும், அந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு.
எஸ்பெஷலி இந்த கான்செப்டே தரமா இருக்கு.
டோட்டல் கலர் புது கலர் இருக்கு. இந்த மாதிரி கலர்லாம் முன்னாடி வரல மேடம்.
எஸ் எஸ் கண்டிப்பாங்க. இதை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த சாரி யாருக்காச்சும் வேணும்னா இதை கூட வந்து வாங்கிக்கலாம்.
பாருங்க எப்படி இருக்கு டிசைன்.
வெறும் அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்.
இருபத்தஞ்சு ரூபாய் சூப்பர் கான்செப்ட் இருக்கு மேடம்.
ஓகே சார், இப்படியே பிடிங்க அந்த சாரியை, அப்படி பிடிச்சுக்கோங்க. ஆ சரிங்க சார்.
இல்லம்மா பாருங்க மேடம், இது இருக்குல்ல மேடம், இது ஐட்டம் துணி டிஃப்ரெண்ட் இருக்கு.
ரொம்பவே அழகான சாரி இதுவுமே.
நான் இப்போதான் சொல்றேன், அந்த துணி கிடையாது, டிஃப்ரெண்ட் துணி இருக்கு, வெரைட்டி டிஃப்ரெண்டாக இருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு மேடம்.
ஆ ஆமா. ஆ ம்
இதெல்லாம் ஐட்டம் நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு சாரி சேல் பண்ணலாம். அந்த மாதிரி சேலை இருக்கு மேடம்.
சூப்பர்.
நான் என்ன சொல்றேன், அப்பப்போ சொல்றேன் கஸ்டமருக்கு, யாரு நவ் வியாபாரம் பண்ணின்னு இருக்காரு, பண்ணோமா நௌகார்ல வாங்குவோம், நௌகார் என்ன துணி கொடுக்குறாரு, சூப்பர் சேல் ஆகும் மேடம். அப்ப நௌகார் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, அந்த அளவுக்கு நான் துணி கொடுக்குறேன் மேடம்.
கண்டிப்பா சார்.
ஓகே, அப்புறம் பாருங்க, இதை முன்னாடி கிராண்ட் பாருங்க, பிளவுஸ் கிராண்ட், பிளவுஸ்ல பார்டர், சாரி ஃபுல் கிராண்ட், ரெண்டு பக்கம் பார்டர்.
ம்
இதெல்லாம் வித்தியாச ஐட்டம் மேடம். இதெல்லாம் நீங்க இப்போ இந்த இதெல்லாம் சேலை நீங்க நல்ல வியாபாரம் சேல் பண்ணலாம் மேடம். கொஞ்சம் வித்தியாச ஐட்டம் இருக்கு மேடம்.
ம்
நீங்க இதே சாரி பத்து வீடியோ வேற ஆள்த பாருங்க, பதினோரு வீடியோ நௌகார்ல வாங்குவோம் நீங்க.
ம்
அந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன்னு ஏன் தெரியுமா, எனக்கு தெரியும் அந்த துணி எப்படி சேல் ஆயின்னு இருக்கு மேடம். பட் இந்த தோல் மேல உட்காந்துருக்கு மேடம், இருபது ஓப்பன் சொல்றேன், சேலை மேல இருபத்தஞ்சு ரூபாய் லாபம் வாங்குறேன் மேடம்.
அதானே
இருபது இருந்தா இருபத்தஞ்சு ரூபாய், அதுக்கு மேல ஜாஸ்தி லாபம் கிடையாது மேடம்.
கிடையாது.
ஆ இல்ல மேடம், அந்த மாதிரி ஜாஸ்தி லாபம் விற்கிறா கஸ்டமர் சேல் பண்ண முடியாதே.
அதானே.
அவருக்கு சேல் ஆகலைன்னா அந்த மால் திருப்பி என்கிட்ட வரும். அதுக்கு தான் நியாயம் வியாபாரம் பண்ணா லாங் வியாபாரம் ஆகும். இதுல பாருங்க, கலர்ஸ் காட்டு மேடம்.
எஸ் சார். உங்களோட அந்த கான்செப்டே செம்மையா இருக்கு சார். அந்த பேசுற விதமாகட்டும், அந்த கான்செப்ட் ஆகட்டும், உண்மையாவே அதான் உண்மை.
இருக்குது, உண்மையா சொல்றேன் மேடம்.
இருக்கிறத ஆ இருக்கிறத வெளிப்படையா சொல்லிட்டு நீங்க வியாபாரம் பண்றீங்க. அதுவே ஒரு சூப்பரான ஒரு விஷயம்.
என்ன தெரியுமா மேடம், போய் சொன்னா அப்பப்போ போய் சொன்னோம், நிஜமா சொன்னா ஒரே வாட்டி தான். அதுதான் நான் கஸ்டமருக்கு சொன்னேன், யார் சம்பாதிக்கிறீங்க, இல்லை சார் நான் கொஞ்சம் கஷ்டம் இருக்கேன், நான் வியாபாரம் பண்ணணும், நான் கொஞ்சம் முன்னாடி வரணும்னா நவுக்காரில் வாங்கோ.
ம். நவுக்காருக்கு வாங்க.
நவுக்கார் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு மேடம். அப்புறமா எனக்கு இப்போ துணியில எப்படி தெரியுமா, இதுல எனக்கு நூறு ரூபாய் இந்த ஸ்டார்டிங் இருக்கு மேடம்.
ஆமா.
ஆயிரத்தி ஐநூறுக்கு வெரைட்டி இருக்கு.
செம்ம.
சாரீஸ்ல என்ன வெரைட்டி வரும், டோட்டல் வெரைட்டி என்கிட்ட கிடைக்கும். நான் அப்போ அப்போ சொல்றேன் மேடம், நவுக்காரில் வாங்குவோம், நவுக்காரில் வாங்குவோம்.
செம்ம.
நீங்க எந்த கடையை தேடவே மாட்டீங்க மேடம். உங்க கையில வர முடியலையா, இல்ல சார் என் கையில வாகலைன்னா வீடியோ காலிங் ஆப்ஷன் இருக்கு. வீடியோ காலிங் நீங்க தைரியம் செலெக்ஷன் பண்ணலாம் மேடம்.
கண்டிப்பாங்க. கேட்டீங்கல்ல, நவுக்காருக்கு வாங்க. இந்த வாட்டி பொங்கலுக்கெல்லாம் நீங்க வந்து துணி எடுத்து நீங்க வந்து விற்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா டெஃபினட்டா நவுக்காருக்கு வந்து இங்க நீங்க வந்து சேல ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பாருங்க, கலர் பாருங்க.
சூப்பரான வெரைட்டிஸ், பொங்கல் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே.
ஒரு கலர் கூடி நீங்க வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஒரு கலர் கூடி நீங்க வேண்டாம்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு. இப்ப அதுதான் சொல்றேன் நான் மேடம்.
பொங்கல் பட்டு சேலைன்னே நம்ம வந்து தம்ப்நெயில் வைக்கலாம், அப்படி இருக்கு.
டோட்டல் இதெல்லாம் பொங்கல் ஸ்பெஷல் இருக்கு madam item. Total Pongal special.
ஆமா.
நீங்க எந்த கடை இந்த இந்த ஐட்டம் எல்லாம் இங்க எல்லா கடையில கிடைக்காது மேடம்.
ம்.
இதெல்லாம் இது நம்மளது ஓன் மேனுஃபேக்சர் இருக்கு மேடம்.
ஓகே.
ஓன் மேனுஃபேக்சர் என்ன சொந்த கடை இருக்க சூரத் அங்கிருந்து இங்க மால் வருது.
ம்.
இதெல்லாம் பாருங்க, ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு. அறுநூத்தி இருபத்தஞ்சு, சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சாரி சேல் ஆகுது எனக்கு சொல்லுங்க. ஏன் தெரியுமா, அந்த இந்த சாரி சேல் பண்ணின்னு இருக்காரு கஸ்டமர்.
ஆமா.
அதுக்கு தான் சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. இது பாருங்க, முந்தானி கிராண்ட் பாருங்க, பிளவுஸ் கிராண்ட், பாடி கிராண்ட், ரெண்டு பக்கம் பார்டர்.
ஆ. ஆ. ஆமா, வெறும் அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்.
அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் யாரை கொடுக்க மாட்டார் மேடம். பத்து வீடியோ வேற ஆள் பாருங்க, அப்புறம் லவ் கார்ல வாங்கோ. ஏன் தெரியுமா எவ்வளவு காம்படிஷன் ஏன் சொல்றேன் தெரியுமா, எந்த நியாய வியாபாரம் பண்றேன் மேடம். நான் அநியாய வியாபாரம் யாருக்கிட்ட பண்ண மாட்டேன் மேடம். பட் நல்லா வியாபாரம் உங்களுக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன் மேடம். எந்த பேர் இருக்கு சீதாராம், நான் என்ன துணி கொடுக்குறேன் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கஸ்டமருக்கு சேல் ஆகுது மேடம்.
ம்.
பாருங்க கலர் பாருங்க, இதுல கலர் பார்த்தா வாயில தண்ணி வரும், அந்த மாதிரி கலர் சிக்க பாருங்க.
சூப்பர் சூப்பர். கேட்டீங்கல்ல? சரி.
எந்த கலர் நீங்க வேண்டாம் சொல்றீங்க சொல்லுங்க எனக்கு.
ம்.
ஒரு கலர் கூட நீங்க வேண்டாம்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நான் கலர்ஸ் கொடுக்குறேன் மேடம் பாருங்க.
ஆமா. ரொம்ப வித்தியாசமான ஒரு புது புது விதமான கலெக்ஷன்.
ஆ மேடம், இப்போ எப்படி தெரியுமா மேடம், கஸ்டமருக்கு புது கலர் வேணும், புது கான்செப்ட் வேணும், அப்பதான் நீங்க சம்பாதிக்க முடியும். அதே துணி அதே டிசைன் வாங்கி போனா ஒண்ணுமே சம்பாதிக்க முடியாது.
ஆமா.
அதுக்கு தான் சொல்றேன், நவுக்கால வந்தா எல்லாம் வித்தியாச ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
Okay ma'am.
கண்டிப்பா சார், சூப்பர். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணுமா இது கூட வந்து வாங்கிக்கோங்க.